வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் அமைச்சர் பொன்முடியை முற்றுகையிட்ட உயிரியல் பூங்கா பணியாளர்கள். வண்டலூர் உயிரியல் பூங்காவில் அமைச்சர் பொன்முடி காலில் விழுந்து கதறிய பெண் பணியாளரால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை தாம்பரம் அடுத்த வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் இன்று வனத்துறை அமைச்சர் பொன்முடி வருகை தந்து பல்வேறு திட்டங்களை திறந்து வைப்பதற்காகவும் பூங்காவை பார்வையிடுவதற்காக வருகை தந்தார். அப்பொழுது அமைச்சர் பொன்முடி பேட்டரி வாகனத்தில் பூங்காவிற்குள் வந்தபோது உயிரியல் பூங்காவில் பணிபுரியும் ஒப்பந்த பணியாளர்கள் 50 பெண்கள் உள்ளிட்ட 213 நபர்கள் திடீரென அமைச்சர் பொன்முடி வந்த வாகனத்தை வழிமறித்தனர். அப்போது அவர்கள் கடந்த 15 வருடங்களாக தற்காலிக பணியாளர்களாக பணி செய்து வருவதாகவும் எங்களுக்கு நிரந்தர பணி அமர்த்த வேண்டும் என்றும் ஊதியம் உயர்த்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்து மனு கொடுத்தனர். அப்பொழுது திடீரென பெண் பணியாளர் ஒருவர் அழுது கொண்டே கையெடுத்து கும்பிட்டு அமைச்சர் பொன்முடி காலில் விழுந்து கதறி தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி அழுது கோரிக்கை வைத்ததால் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. பூங்காவை ஆய்வு செய்த பின் 7D தியேட்டரை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து இறுதியாக பேசிய அமைச்சர், இந்த பூங்காவில் 10 ஆண்டுகள் தொடர்ந்து பணியாற்றி வரும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யப்படும் என்றும், தொடர்ந்து பணியாற்றாமல் விட்டுவிட்டு இடையிடையே வேறு இடத்தில் வேலை பார்த்து 10 ஆண்டுகள் முழுமை பெறாதவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய முடியாது எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
ரெண்டாவது வண்டி வராது பாருங்க.
பேசுற டைம் இருக்கு, பேசுற டைம் இருக்கு, மீட்டிங் பேசுறேன்.
இங்க எல்லாருமே 15 வருஷம் 20 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க ஐயா. இது வரைக்கும் கம்மியான கூலியில தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து நிர்வாகத்தை நம்பி தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து 4 வருஷமா டென்டாக்கல் கம்பெனியில் எங்களுக்கு கான்ட்ராக்ட் விட்டதுனால எங்களுக்கு சம்பளமும் கம்மி. நாங்கள் வந்து அபாயகரமான விலங்குகளாண்ட வேலை செய்கிறோங்க. நாளைக்கு எதனா எங்களுக்கு உயிருக்கு ஆபத்து நேரிடுச்சுன்னா கூட நாங்கள் யாருக்கிட்டையும் போய் கேட்க முடியாது. நாங்கள் இது வரைக்கும் கேட்குற விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க, எங்களுக்கு சம்பள உயர்வு. நாங்கள் வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு சம்பளம் வேணும். இவ்வளோ வருஷமா செஞ்சதுக்கு எங்களுக்கு பர்மனெண்ட் வேணும்.
மனு வச்சிருக்கீங்களாம்மா?
பர்மனெண்ட் எங்க ஸ்டாஃபுங்க எல்லாம் சேர்ந்து கொடுக்குறோங்க, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, இருங்க. நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அமைச்சர் பண்ணி கொடுப்பாங்க.
ராமண்ணா.
ஆமாங்க ஐயா, 213 தொழிலாளிங்க செய்யறோங்க ஐயா நாங்க. ஆமா,
213 பேரா? இந்த மாதிரி 213 பேர் கையெழுத்தெல்லாம் வாங்கியிருக்கணும்ல நீங்கள்?
நாங்க கொடுக்குறோங்க ஐயா, கண்டிப்பா கொடுக்குறோங்க ஐயா.
சரி சரி
தயவு செய்து எங்க வாழ்க்கை வாழ்வாதாரமா கொடுங்க ஐயா.
அதெல்லாம்
தயவு செய்து எங்க உயிரே இங்க போயிதாங்க ஐயா இருக்குது.
சரிம்மா சரிம்மா, சிஎம் கிட்ட
சரிம்மா
எல்லாரும் இங்க உயிரை தான் ஐயா விட்டுருக்கோம்.
சொல்கிறேன்.
இதனால எந்த நல்லதும் நடக்கல எங்களுக்கு.
சரிம்மா, சரி சொல்கிறோம்.
நாங்களும் மனு மேல மனு கொடுக்குறோம், போராட்டம் பண்ணிட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணியாச்சுங்க ஐயா.
சரிம்மா, சொல்லியிருக்கேன்ல.
சரிம்மா சரிம்மா
எங்களுக்கு தயவு செய்து உதவி பண்ணுங்க ஐயா.
Right right right.
சரி சரிம்மா, அமைதியா.
வேணாம் வேணாம், பைக்கில் போகலாம்.
எங்களுக்கு எதுவுமே பிரயோஜனமும் இல்லை எங்களுக்கு.
அப்புறம் அவங்க கேட்பாங்க. முதல்ல அது தெரிஞ்சுக்க.
போட்டுடலாண்ணா என்ன?
மணிநரம் 21 வருஷம் வேலை செய்கிறாங்க. மணிநரம் துறைங்க. சம்பளம் வந்து 10,000 12,000 தான் சம்பளம்.
சொன்னாங்க, சொல்லிட்டுனா தான் 10 வருஷம் முடிச்சவங்க பூரா கணக்கு. நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் நடுவு நடுவில் விட்டு விட்டு விட்டுட்டு போய் வந்தவங்களுக்குலாம் 10 வருஷம் கணக்கு வராது. கண்டினியூஸாக 10 இயர்ஸ் ஒர்க் பண்ண அத்தனை பேரையும் கணக்கு எடுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற அத்தனை பேருக்கும் டெஃபினட்டாக பர்மனெண்ட் ஆக்கிடும்.
சீனியாரிட்டி பட்டியலை வெளியிட்டிருக்காங்க, நிர்வாகம் வெளியிட்டிருக்காங்க. ஒரு 10 பேர் வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க தொழிலாளிகள்.
வண்டி.